Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். திருப்பதியில் சொர்க்கவாசல் திறப்பு எப்பொழுது, நேரம் குறித்த தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவிலில் வரும் டிசம்பர் 23ஆம் தேதி அதிகாலை 1:45 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது. இந்த சொர்க்கவாசல் தரிசனம் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு நிறைவடைய உள்ளது. டிசம்பர் 22ஆம் தேதி மதியம் 2 மணியிலிருந்து திருப்பதியில் உள்ள 9 மையங்களில் 90 கவுண்டர்கள் மூலமாக மொத்தம் 4,23,500 இலவச தரிசன டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த டோக்கன்கள் திருமலையில் பக்தர்கள் வரிசையில் காத்திருக்காமல் சாமி தரிசனம் செய்யும் வகையில் வழங்கப்பட உள்ளது. திருப்பதியில் உள்ள விஷ்ணு நிவாசம், சீனிவாசம் ஆகிய தங்கும் விடுதிகள், திருப்பதி கோவிந்தராஜ சுவாமி சத்திரங்கள், அலிபிரியில் உள்ள பூதேவி காம்ப்ளெக்ஸ், ராமச்சந்திரா புஷ்கரணி, ஜீவகோனா, இந்திரா மைதானம், ஜீவகோனா உயர்நிலை பள்ளி வளாகம், ராமநாயுடு உயர்நிலை பள்ளி வளாகம், பைராக்கி பட்டிகை ஜில்லா பரிஷத் உயர்நிலை பள்ளி வளாகம், MR பள்ளி ஆகிய இடங்களில் இலவச தரிசன டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. டிசம்பர் 22ஆம் தேதி நேரம் குறிப்பிட்ட, அதாவது டைம் ஸ்லாட் தரிசன டோக்கன்கள் வழங்குவது ரத்து செய்யப்பட உள்ளது. தரிசன டோக்கன்கள் உள்ள பக்த கோடிகளுக்கு மட்டுமே திருமலையில் அறைகள் ஒதுக்கப்படும். திருமலையில் குறைந்த எண்ணிக்கையிலான அறைகள் மட்டுமே இருப்பதால் இந்த நாட்களில் பக்தர்களின் கூட்டத்தினை கருத்தில் கொண்டு திருப்பதியில் அறைகளை பெற்றுக் கொள்ளுமாறு பக்தர்களை கேட்டுக்கொள்வதாக கோவில் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் நேரில் வரும் புரோட்டோகால் VIP பக்தர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு குறைந்த எண்ணிக்கையிலான பிரேக் தரிசனம் வழங்கப்படும். 10 நாட்கள் சிபாரிசு கடிதங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. டோக்கன்கள் இல்லாதவர்கள் திருமலையை சுற்றி மட்டுமே பார்க்க முடியும். வைகுண்ட துவார தரிசனத்தின் பலன் 4 நாட்கள். வைகுண்ட துவார தரிசனத்தின் பலன் 10 நாட்கள் நீடிக்கும். எனவே VIP பக்தர்கள் மற்றும் பிற பக்தர்கள் 10 நாட்களில் ஏதேனும் ஒரு தினத்தில் சுவாமி தரிசனம் செய்ய திட்டமிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தரிசன டோக்கன்கள் பெற்ற பக்தர்கள் 24 மணி நேரத்திற்கு முன்னால் மட்டுமே திருமலைக்கு அனுமதிக்கப்பட உள்ளனர். தரிசன டோக்கன்கள் இல்லாத பக்தர்கள் திருமலைக்கு வரலாம், ஆனால் சுவாமி தரிசனம் உங்களால் செய்ய முடியாது. அவர்கள் தலைமுடி காணிக்கை செலுத்தலாம். மேலும் திருமலையில் உள்ள பல்வேறு இடங்களை சுற்றி பார்க்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரிசன டோக்கன்கள் பெற்ற பக்த கோடிகள் தங்கள் டோக்கன்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதி மற்றும் நேரத்தில் சுவாமி தரிசனத்திற்கு வருமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.